இன்னைக்கு வந்து பருப்பு போட்டிருக்கிறேங்க. 1/4 கிலோ பருப்பு போட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி 2 தக்காளி பழம் வச்சு 3 விசில் கூட்டு நான் பருப்பை எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு வெள்ளை பூசணிக்காய் வச்சு கம்மா கமன் சாம்பார் தான் நம்ம வைக்க போகிறோம். ரீஃபைண்ட் ஆயில் 4 ஸ்பூன், கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை 2 வரமிளகா, 1/2 கிலோ வெள்ளை பூசணிக்காய் போட்டுக்கலாங்க. 1/4 கிலோ சின்ன வெங்காயம், அளவான பெருங்காயம். காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ பருப்பில் போட்டுக்கலாங்க. அளவான உப்பு, 3 ஸ்பூன் சாம்பார் தூள், நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற்றிக்கலாம். ஒரு 8 நிமிஷத்தில் காய் வெந்துருங்க. அது மட்டும் நம்ம கொதிச்சதுன்னா குழம்பு ரெடிங்க. காய் நல்லா வெந்துருச்சுங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே லைட்டாக தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. சுவையான வெள்ளை பூசணிக்காய் சாம்பார் ரெடிங்க. இது குழந்தைங்க சாப்பிட்றனா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஊட்டி விட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து நான் விரும்பி சாப்பிடுவாங்க. இது செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.